வணக்கம். நீங்கள் எடுத்துக் கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மாம்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாராளுமன்றத்தில் அம்பலமான எம்பிக்களின் சம்பள கொடுப்பனவுகள். ஏஐ பல நாடுகளை பொருளாதார ரீதியாக ஓரங்கட்டும் அபாயத்தை உருவாக்கும் எச்சரித்த அனுர. லிட்ரோ எரிவாயுவுக்கு தட்டுப்பாடா நிறுவனம் வெளியிட்ட அறிக்கை. எந்தவொரு பயங்கரவாத சட்டமும் எங்களுக்கு தேவையில்லை, யாழ் பல்கலைக்கழக சமூகம் தொடர் போராட்டம். ஜிந்தப்பட்டியில் நடந்த பயங்கர துப்பாக்கிச்சூடு வேடிக்கை பார்த்த போலீசார் வெளியான சிசிடிவி காட்சி. எங்கள் கட்சி விவகாரத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம், அர்ச்சனாவிற்கு சாணக்கியன் எம்பி பதிலடி. கச்சதீவு புனித அந்தோனியார் தேவாலய திருவிழா வருகை தரவுள்ள மக்களுக்கான முக்கிய அறிவித்தல். மின்னணு பயண அனுமதி விண்ணப்பதாரர்களுக்கு தற்காலிக சலுகை. மோசமடையும் இம்ரான்கான் நிலைமை, இலங்கை அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. சிவனடி பாதமலை வனப்பகுதியில் திடீர் தீப்பரவல்.
பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு தற்போது வழங்கப்படும் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பில் இன்று பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவால் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்பட்டது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற போது பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இந்த தகவலை வெளியிட்டார். அதற்கமைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு மாதாந்தம் 54,285 ரூபாய் கொடுப்பனவாக வழங்கப்படுகின்றது. மாதாந்த உபசரிப்பு கொடுப்பனவாக 1000 ரூபாய் செலுத்தப்படுகின்றது. மாதாந்த சராசரி கொடுப்பனவாக 3500 ரூபாய் வழங்கப்படுவதுடன் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சின் ஊடாக சாரதி ஒருவரை பெற்றுக்கொண்டால் குறித்த உறுப்பினர்களுக்கு சாரதி கொடுப்பனவு வழங்கப்பட மாட்டாது என்றும் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். தொலைபேசி கொடுப்பனவாக 50,000 ரூபாவும் போக்குவரத்து கொடுப்பனவாக 15,000 ரூபாவும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு வழங்கப்படுகின்றது. அலுவலக கொடுப்பனவு 1,00,000 ரூபாவாகவும் அத்துடன் கூட்டங்களுக்கான கொடுப்பனவாக நாளொன்றுக்கு 2,500 ரூபாவும் செலுத்தப்படுகின்றது. நாடாளுமன்ற அமர்வுகளில் கலந்து கொள்வதற்காக நாளொன்றுக்கு 2,500 ரூபாவும் குழு கூட்ட கொடுப்பனவாக நாளொன்றுக்கு 2,500 ரூபாவும் செலுத்தப்படுவதாக பிரதமர் குறிப்பிட்டார். பாராளுமன்ற அமர்வுகள் இல்லாத நாட்கள் இடம்பெறும் குழு கூட்டங்களுக்கு நாளொன்றுக்கு 2,500 ரூபாய் வழங்கப்படும். மேலும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு உள்ள தூரத்தை அடிப்படையாக கொண்டு தேசிய பட்டியல் உறுப்பினர்களுக்கு 419.76 லிட்டர் டீசலை அடிப்படையாக கொண்டும் ஒவ்வொரு மாதமும் முதலாம் தேதியன்று சந்தையில் உள்ள 1 லிட்டர் டீசலின் அங்கீகரிக்கப்பட்ட விலைக்கு அமைய எரிபொருள் கொடுப்பன வழங்கப்படுவதாக பிரதமர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை JVP மற்றும் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது வேதனத்தை கட்சி நிதிக்கு வழங்குகின்றார்கள் என்பது நாட்டு மக்கள் அறிந்த உண்மை என்றும் இதுவே தமது அரசியல் இயக்கத்தின் கலாச்சாரம் என்றும் பிரதமர் தெரிவித்தார். எமது வங்கிக் கணக்குகளின் வெளிப்படைத்தன்மையை நாட்டுக்கு காட்ட வாய்ப்பளித்தமைக்கு நன்றி என்றும் ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகிய கட்சிகளும் தங்கள் கட்சி நிதிகள் தொடர்பாக இவ்வாறு செயற்பட வேண்டும் என்று நான் முன்மொழிகின்றேன் என்றும் தெரிவித்தார். எமது 159 உறுப்பினர்களும் ஒருவருக்கொருவர் வேறுபட்டவர்கள். அனைவரதும் வாழ்க்கை கதைகளை இங்கே கூற முடியாது.
ஆனால் நாங்கள் எப்படியோ வாழ்கின்றோம். ஒரு அரசியல் இயக்கமாக நாங்கள் முன்மாதிரியாக செயற்படுகின்றோம். பிரதமரின் கருத்துக்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ, பொய் சொல்வதே ஜேவிபியின் கலாச்சாரம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டாலும் இவர்களுக்கு தேவையான அனைத்தும் கட்சி நிதியிலிருந்து பெற்றுக் கொள்கின்றார்கள். இவர்கள் சம்பளம் பெறாமல் இருப்பதில்லை. இந்த உறுப்பினர்களின் பெயரிலேயே வங்கிக் கணக்குகள் உள்ளன. அதில் ஒரு பகுதியை மட்டும் கட்சிக்கு அனுப்பிவிட்டு எஞ்சிய பகுதியை அவர்கள் வைத்துக் கொள்கின்றார்கள் என்பதை நான் நிரூபிப்பேன் என்று கடுமையாக சாடினார். சமிந்த விஜயஸ்ரீயின் இந்த கருத்திற்கு ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் சபையில் சிறிது நேரம் பதற்றமான சூழல் நிலவியது.
விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸ் லாச்சப்பல்.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமானது அனைத்து நாடுகளுக்கும் சமமானதாகவும் கலாச்சார விழுமியங்களை பாதுகாப்பதாகவும் அமைய வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
இந்தியாவின் புதுடில்லியில் இடம்பெற்ற உச்சிமாநாட்டில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். AI தொழில்நுட்பத்தை கடந்த கால தொழிற்புரட்சிகளுடன் ஒப்பிட்ட ஜனாதிபதி, இது தேசிய வளர்ச்சியை மாற்றியமைக்கும் ஒரு சக்தியாக கருதப்பட வேண்டும் என்றார். AI வசதி கொண்ட நாடுகளுக்கும் இல்லாத நாடுகளுக்கும் இடையே அதிகரித்து வருகின்ற இடைவெளி பல நாடுகளை பொருளாதார ரீதியாக ஓரங்கட்டும் அபாயத்தை உருவாக்குவதாக எச்சரித்தார். இலங்கை இன்னும் முழுமையான உட்கட்டமைப்பை உருவாக்கவில்லை என்றாலும் திறமையான இளைஞர் பட்டாளம் மற்றும் வலுவான சட்ட அமைப்பை கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்காக தரவு பாதுகாப்பு மற்றும் சைபர் பாதுகாப்பு சட்டங்கள் நவீனமயமாக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். AI துறையில் ஒரு சில மொழிகள் மட்டும் ஆதிக்கம் செலுத்துவது கலாச்சார பன்முகத்தன்மையை அளிக்கும். எனவே உள்ளூர் மொழிகள் மற்றும் கலாச்சார அறிவை டிஜிட்டல் மயமாக்கி ஏஐயுடன் இணைக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார். பிராந்திய ஒத்துழைப்புக்காக பகிரப்பட்ட தரவு ஆளுமை, பொதுவான மொழி தரவுகள் தொகுப்புகள், ஒருங்கிணைந்த மதிப்பீட்டு முறைகள், பாதுகாப்பு மற்றும் திறன் மேம்பாட்டு கட்டமைப்புகள் ஆகிய 4 விடயங்களை முக்கிய பரிந்துரைகளாக ஜனாதிபதி முன்வைத்தார். இந்தியா போன்ற நாடுகளில் டிஜிட்டல் உட்கட்டமைப்பில் கொண்டுள்ள தலைமைத்துவத்தை பயன்படுத்தி பாதுகாப்பான பிராந்திய AI வசதிகளை உருவாக்க இலங்கை ஒத்துழைக்கும் என்றும் ஜனாதிபதி உறுதியளித்தார்.
எதிர்காலத்தில் எவ்வித எரிவாயு தட்டுப்பாடும் ஏற்படாது எனவும் போதுமான அளவு இருப்பு உள்ளதாகவும் லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அந்த நிறுவனம் தம்மிடம் போதுமான அளவு இருப்பு காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக தேவையற்ற வகையில் பதற்றமடைய வேண்டாம் என்று அந்த நிறுவனம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பிப்ரவரி 17 மற்றும் 18 தேதிகளில் தாங்கள் ஏற்கனவே 2,84,000 வீட்டு பாவனை எரிவாயு சிலிண்டர்களை விநியோகித்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று முதல் சனிக்கிழமை வரை மேலும் 3,51,000 வீட்டு பாவனை எரிவாயு சிலிண்டர்களை விநியோகிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் லிட்ரோ எரிவாயு நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது.
எந்தவொரு பயங்கரவாத தடை சட்டமும் எங்களுக்கு தேவையில்லை, அதை அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகத்தின் கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
இன்று ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டம் தொடர்ந்து 4 நாட்களுக்கு முன்னெடுக்கப்படவுள்ளது. பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்ட வரைவினை மீளப்பெறு, வலுவுள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கு என்று வலியுறுத்திய பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஆகியன இணைந்து குறித்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
பயங்கரவாதம் இல்லை என்று சொல்லி இந்த நாட்டிலே ஆட்சியை பிடித்துள்ளது. இனியும் பயங்கரவாதம் இங்கு இடமளிக்க மாட்டோம் என்று கூறப்பட்ட போதிலும் இன்னமும் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இரத்து செய்யாது அதனை அமுல்படுத்தி நடைமுறைப்படுத்தி வருகின்றது. அதனை இல்லாதொழிப்பதாக கூறியே நாட்டு மக்களின் வாக்கை பெற்ற இந்த அரசு அந்த தனது அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக இன்னும் ஒரு மாற்றீடான ஒரு சட்டத்தை இந்த மாதம் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றுவதற்காக மக்கள் கணிப்புக்காக விட்டுள்ளது. இதில் இந்த மாற்றீட்டு சட்டத்தில் நாங்கள் நோக்கும் பொழுது ஒரு சுதந்திரமான மனிதனின் சுதந்திரமான செயற்பாடுகளுக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையிலும் மக்கள் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் தங்களது நடவடிக்கைகளை சுயாதீனமாக இயங்க விடாது முட்டுக்கட்டை போடும் வகையிலும் இந்த சட்டம் அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாது இந்த அரசு மக்கள் கிளர்ச்சியால் ஆட்சியை கவிழ்த்து ஆட்சியை பிடித்த அரசாங்கம் இனியும் இப்படி ஒரு மக்கள் கிளர்ச்சி ஏற்படாத வகையிலேயே இந்த சட்டத்தை அமுல்படுத்துவதற்காக சட்ட வரையறைக்குள் கொண்டு வந்து இந்த பொது அமைப்புகளை நசுக்குவதற்காகவே இச்சட்டத்தை அமுல்படுத்த காத்திருக்கின்றது. எனவே வடக்கு கிழக்கு மக்களாகிய நாங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினால் மிகவும் பாதிக்கப்பட்டு, அதாவது இந்த சட்டம் JR Jayewardene அமுல்படுத்தி இருந்த போதிலும் அதனால் மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள் சிறுபான்மையினமாகிய வடக்கு கிழக்கு மக்களே. ஆகவே இந்த தடை சட்டத்தை உடனடியாக அமுல்படுத்தாது தடை செய்யுமாறும், மேலும் புதிய தடை சட்டத்தை உருவாக்காமலும் நாங்கள் உயர் சபையா நீதி அமைச்சருக்கு இந்த மனுவை நாங்கள் சமர்ப்பிக்க காத்திருக்கின்றோம்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
கொழும்பு ஜிந்தப்பட்டியில் உள்ள சலூன் ஒன்றில் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்திய கொலையாளிகள் தப்பியோடும் போது போலீசார் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த CCTV காணொளி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த 14ஆம் தேதி சலூனுக்குள் புகுந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 3 பேர் படுகாயமடைந்தனர். அன்று இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த குறித்த போலீஸ் அதிகாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு மோட்டார் சைக்கிளில் தப்பி சென்ற இருவரை பார்த்துள்ளனர். எனினும் தப்பியோடியவர்களை அதிகாரிகள் தடுக்கவோ அல்லது கைது செய்யவோ முயற்சி செய்யவில்லை என்று விசாரணையில் தெரியவந்துள்ளது.
இந்த சம்பவம் அனைத்தும் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது துப்பாக்கி ஏந்திருந்த போலீஸ் சார்ஜன் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் தப்பி சென்ற போது அவர்களை நோக்கிச் செல்லாமல் தனது ஜீப் வண்டியின் கதவுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. மேலும் T56 ரக துப்பாக்கி வைத்திருந்த கான்ஸ்டபிள் அதை இயக்க முயற்சிப்பது போல் நடிப்பதும் காணொலியில் பதிவாகியுள்ளது. கடமையை உரிய முறையில் செய்ய தவறிய இரண்டு அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து போலீஸ் தலைமையகம் இவர்களை பணி இடைநீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளது.
எங்களுடைய கட்சி விவகாரத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம், அதனை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவிற்கு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பதிலடி கொடுத்துள்ளார்.
பாராளுமன்றில் இன்று இடம்பெற்ற விவாதத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆசனம் தொடர்பில் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இதனை தெரிவித்தார். இதுபற்றி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவிக்கையில், பாராளுமன்ற ஆசன முதல் வரிசையில் கட்சித் தலைவர்கள், முதல் கோல் ஆசான்கள் உள்ளிட்டோருக்கு ஆசனம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு இன்னும் வழங்கப்படவில்லை. அதற்கு பதில் வழங்குவீர்களா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் சாணக்கியன் தெரிவிக்கையில், எங்களது கட்சி விவகாரத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம், அதில் அர்ஜுனா தலையிட தேவையில்லை. எங்களுக்கு இரு ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது, ஒன்றில் நான் இருப்பேன், மற்றதில் ஸ்ரீதரன் இருப்பார் என்றும் தெரிவித்தார்.
கச்சதீவு புனித அந்தோனியார் தேவாலய திருவிழா இம்மாதம் 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ள நிலையில் திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக தேவாலயத்திற்கு வருகை தரவிருக்கும் பொதுமக்களுக்காக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ள போக்குவரத்து வசதி, உணவு விநியோகம் முதலான ஏற்பாடுகள் தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் ம. பிரதீபன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார்.
கச்சதீவு புனித அந்தோனியார் தேவாலய திருவிழாவானது யாழ் மாவட்ட செயலாளரது ஒருங்கிணைப்பின் கீழ் யாழ் ஆயர் இல்லம், இலங்கை கடற்படை, இந்திய துணை தூதரகம் யாழ்ப்பாணம், பிரதேச செயலகம் நெடுந்தீவு, பிரதேச சபை நெடுந்தீவு மற்றும் சம்பந்தப்பட்ட சகல திணைக்களங்களினதும் முழுமையான ஒத்துழைப்புடன் இடம்பெறவுள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின் ஊடாக பொதுமக்களுக்கு அறிய தருவதாவது, 2026 பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 4 மணி தொடக்கம் பிற்பகல் 1 மணி வரையில் அரச பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலிருந்து குறிகட்டுவான் இறங்குதுறை வரை சேவையில் ஈடுபடும். கச்சதீவுக்கான படகு சேவையானது குறிகட்டுவான் இறங்குதுறையிலிருந்து 27ஆம் தேதி பிப்ரவரி மாதம் காலை 5 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரையில் சேவையில் ஈடுபடுத்தப்படும். குறிகட்டுவானிலிருந்து பயணிக்கின்ற ஒரு நபருக்கான படகிற்குரிய ஒரு வழி பயண கட்டணம் 1100 ரூபாவாகும். கச்சதீவுக்கு குழுவாக தனியாக படகில் வருகை தருகின்ற பக்தர்கள் அவர்களது முழு பெயர், தேசிய அடையாள அட்டை இலக்கம், தொலைபேசி இலக்கம், வயது, பால்நிலை மற்றும் அவர்கள் பயணிக்கும் படகு இலக்கம், படகின் வகை, படகோட்டியின் பெயர், தொலைபேசி இலக்கம் ஆகிய விவரங்களை இரு பிரதிகளில் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். வெளி மாவட்டங்களிலிருந்து தமது சொந்த படகுகளில் திருவிழாவிற்கு செல்வோர் தமது வசிப்பிடங்களுக்கு அருகிலுள்ள கடற்படை முகாம்களில் தொடர்பு கொண்டு உரிய கடற்பயண பாதுகாப்பு அனுமதியினை பெற்றுக் கொள்வதுடன் 2026 பிப்ரவரி 27ஆம் தேதி பிற்பகல் 4 மணிக்கு முன்னதாக கச்சதீவை வந்தடைவதற்கேற்றவாறு தங்களது பயணங்களை ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். கச்சதீவு உற்சவத்தில் கலந்து கொள்ளும் யாத்ரீகர்களுக்கு 28ஆம் தேதி பிப்ரவரி காலை உணவு மட்டுமே வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாத்ரீகர்கள் தங்களுக்கு தேவையான உணவினை கொண்டுவர முடியும் என்பதுடன் அந்த பிரதேசத்தில் உணவினை சமைப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது.
கச்சதீவு புனித அந்தோணியார் ஆலயமானது யாத்ரீகர்களின் புனித தலமாக உள்ளதால் மதுபானம் கொண்டு செல்லுதல், பாவித்தல் மற்றும் புகைப்பிடித்தல் என்பன முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது என்று பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் மின்னணு பயண அனுமதி முறைமையில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விண்ணப்பதாரர்களுக்காக தற்காலிக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது.
புதிய நடைமுறைகளின்படி சுற்றுலா அல்லது வணிக நோக்கங்களுக்காக மின்னணு பயண அனுமதிக்கு விண்ணப்பிக்கின்ற பயணிகள் சில குறிப்பிட்ட நாடுகளை தவிர www.eta.gov.lk என்ற உத்தியோர்வ இணையதளத்தின் ஊடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக உத்தியோர்வ அனுமதி கிடைக்காவிட்டாலும் விண்ணப்பதாரர்கள் தமது மின்னணு பயண அனுமதி குறிப்பு அறிவிப்பை பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தின் குடிவரவு கருமபீடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். சமர்ப்பிக்கப்பட்ட குறிப்பு அறிவிப்பு சரிபார்க்கப்பட்டதும் விமான நிலையத்திலேயே சுற்றுலா அல்லது வணிக ரீதியான மின்னணு பயண அனுமதி வழங்கப்படும். பயணிகள் தமக்கு தேவையான அனைத்து ஆதரவு ஆவணங்களையும் தம்வசம் வைத்திருக்க வேண்டும் என்றும் நிலையான நுழைவுத் தேவைகளை பூர்த்தி செய்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். Cameroon, Nigeria, Ivory Coast, Afghanistan, Ghana மற்றும் சிரியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பயணிகள் இலங்கையில் உள்ள ஒரு அனுசரணையாளர் மூலம் குடிவரவு திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்தில் குறுகிய கால விசா விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். வடகொரிய பிரஜைகள் குறுகிய கால விசா விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கு முன்னதாக வெளியுறவு அமைச்சின் பரிந்துரையை பெற வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்கள் உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் மூலம் அறிவிக்கப்படும் என்றும் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி மீண்டும் அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நதி அபர்ணா சுதந்திரகொட முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதியான நாமல் ராஜபக்ஷ நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து குறித்த வழக்கை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு அழைப்பதற்கு திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் தடுப்பு காவல் தொடர்பாக மனிதாபிமான அடிப்படையில் முறையீடு செய்யுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தும் தீர்மானத்தை இலங்கையின் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தாக்கல் செய்துள்ளார்.
காவலில் உள்ள இம்ரான்கானின் உடல்நலம் மற்றும் நல்வாழ்வு குறித்த கவலைகளை மேற்கோள் காட்டி பிரதான எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரான அஜித் பி பெரேரா நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு தீர்மானத்தை சமர்ப்பித்தார். இந்த பிரேரணை மனிதாபிமான கவலைகளை எழுப்பும் நம்பகமான அறிக்கைகள் என்று விவரிக்கின்ற விடயங்களை குறிப்பிடுகின்றது. மேலும் இலங்கை அரசாங்கம் பாகிஸ்தானில் உள்ள அதிகாரிகளை ராஜதந்திர மற்றும் நாடாளுமன்ற வழிகள் மூலம் ஈடுபடுத்துமாறு அழைப்பு விடுக்கின்றது. இம்ரான்கானுக்கு போதுமான மற்றும் சுயாதீனமான மருத்துவ சிகிச்சை கிடைப்பதை உறுதி செய்வதற்கு பாகிஸ்தான் அரசாங்கத்தை ஊக்குவிக்கவும் வலியுறுத்துகின்றது. அவரது விடுதலை, அவரது சுதந்திரத்தை மீட்டெடுப்பது அல்லது உரிய நடைமுறை மற்றும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட மனித உரிமைகள் தரநிலைகளுக்கு ஏற்ப பிற பொருத்தமான நிவாரணங்களுக்கான மனிதாபிமான முறையீட்டையும் இந்த திட்டம் கோருகின்றது. அரசியலில் நுழைவதற்கு முன்பு 1992ஆம் ஆண்டு கிரிக்கெட் உலக கிண்ணத்தில் பாகிஸ்தானை வெற்றிக்கு அழைத்துச் சென்ற இம்ரான்கான் சர்வதேச கிரிக்கெட்டில் மிக முக்கியமான விளையாட்டு நபர்களில் ஒருவராக பரவலாக கருதப்படுகின்றார். கிரிக்கெட்டில் அவரது மரபு அரசியல் எல்லைகளை தாண்டி இலங்கை உட்பட கிரிக்கெட் நாடுகளிடையே நல்லெண்ணத்தை வளர்த்துள்ளது என்பது இந்த தீர்மானம் குறிக்கின்றது. இந்த திட்டம் தொடர்பாக இலங்கை அரசாங்கத்திடமிருந்து உடனடி பதில் எதுவும் வரவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
சிவனடிபாதமலை உச்சிக்கு முன்னால் அமைந்துள்ள வனத்தொடர் பகுதியில் இன்று திடீர் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது.
நிலவும் கடும் வறண்ட வறட்சியான வானிலை மற்றும் பலத்த காற்று காரணமாக தீ வேகமாக பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீ ஏற்பட்டுள்ள பகுதி மிகவும் கடினமான மலையுச்சியில் அமைந்துள்ளதால் தீயணைப்பு குழுவினர் அங்கு செல்வதில் கடும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றார்கள். சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் அரிய வகை விலங்குகள் மற்றும் தாவரங்களுக்கு இதனால் கடும் அழிவு ஏற்பட்டுள்ளதாக சூழலியலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். தீயை அணைக்க நல்லதண்ணி போலீசார் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் மீது திணைக்களம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என மன்னார் மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் ரமேஷ் கண்ணா தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்ட சமூக பொருளாதார மேம்பாட்டு நிறுவனத்தின் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட மீனவர்களில் தெரிவு செய்யப்பட்ட 36 மீனவர்களுக்கு மீன்பிடி வலை தொகுதி வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் மன்னார் மாவட்ட கடற்தொழில் திணைக்களத்தில் இடம்பெற்றது. மெசிடோ நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜஸ்டின் பிகிராடோ தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்டு உரை நிகழ்த்துகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மன்னார் மாவட்டத்தில் மீனவர்களுக்கு உதவி திட்டங்கள் மற்றும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு எதிரான கட்டுப்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மீனவர்களுக்கான புதிய வலை உபகரணங்கள் வழங்கும் போது அவை கடற்தொழில் திணைக்களத்தின் அனுமதி பெற்றவையாக இருக்க வேண்டும். தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்துவதை தவிர்க்கும் வகையில் குறித்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. புயல் மற்றும் இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு அரசாங்கம் இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கு 5 பேர் கொண்ட ஆய்வுக்குழு அமைக்கப்பட்டு சேதங்கள் கணக்கிடப்பட்டு இழப்பீடுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மன்னார் பகுதியில் சமீபகாலமாக சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளன. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் டைனமைட் பயன்படுத்தி மீன்பிடித்த 2 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இன்று 2 நபர்கள் வெடிபொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் 2 இந்திய இழுவை படகுகள், 10 இந்திய மீனவர்களும் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட உள்ளனர். சுற்றுச்சூழல் மற்றும் மீன்வள பாதுகாப்பு கருதி டிராக்டர் இயந்திரம் மூலம் கரவலை இழுப்பதற்கு அரசாங்கம் தடை விதித்துள்ளது. இதுகுறித்து மீனவ சங்கங்களுக்கு எழுத்துப்பூர்வமான அறிவிப்புகளும் விடுக்கப்பட்டிருக்கின்றது. மீனவர்கள் பாரம்பரிய முறையில் கைகளால் வலை இழுக்க அனுமதி உண்டு. ஆனால் இயந்திரங்கள் பயன்படுத்துவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றவர்கள் மீது திணைக்களம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது கேட்டுக்கொண்டார்.
திருகோணமலை நகரின் முக்கிய வீதிகளில் ஒன்றான கந்தசுவாமி வீதியில் இன்று காலை கொம்பு மான் ஒன்று உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது.
நகரப்பகுதிக்குள் நடமாடும் வன விலங்குகளில் ஒன்றான இந்த மான் உயிரிழந்த நிலையில் வீதியோரத்தில் கிடப்பதைக் கண்ட பொதுமக்கள் இதுகுறித்து உரிய அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கினர். குறித்த மான் வாகன விபத்தில் சிக்கி உயிரிழந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. திருகோணமலை நகர் மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் அண்மை காலமாக மான்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ள நிலையில் அவற்றின் பாதுகாப்பு குறித்த அச்சம் சமூக ஆர்வலர்களிடையே எழுந்துள்ளது. தகவல் அறிந்த வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் போலீசார் இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உயிரிழந்த மானின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் இந்தியா திருச்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நடராசா மோனகுரு அவர்கள் 18/2/2026 புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் இணுவிலை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி ஸ்டுட்கார்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவப்பிரகாசம் இலங்கை நேசன் அவர்கள் 12/2/2026 வியாழக்கிழமை அன்று காலமானார். திருகோணமலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தங்கராசா பாஸ்கரநாதன் அவர்கள் 18/2/2026 புதன்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் சில்லாலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஜோசப் அல்ஃபிரட் நல்லையா நல்லது அவர்கள் 18/2/2026 புதன்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.